Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் pkl12 தான். எஸ், நிறையா இருக்குது விஷயம். இப்போ என்ன பேச போகிற? ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஓ துச்சிக்கி கீத்தை தான். அதான் நம்ம மன்ப்ரீத் சிங் ஆப்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டீம் காம்பினேஷன் என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு, எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம், எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறோம்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க, இது எதுக்கு, இதெல்லாம் எது கண்டென்ட் நினைக்கிறவங்க இங்கேருந்து அப்படியே போயிடலாம், அப்புறம் புலம்ப வேண்டாம். பிடிச்சவங்க மட்டும் இந்த வீடியோ பார்க்கலாம். எஸ், ஏன்னா ஒவ்வொரு கோச் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியணும். ஆமாம், அப்போ தான் ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, எது எது இப்போ லைஃபுக்கே கூட சம் டைம் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகும். ஏன்னா ரைட், டிஃபெண்டிங் சாம்பியன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் தெரியும். என்ன அப்போது ஃபஸ்ட்டு வேலை அவர் செஞ்சது ரிலீஸ் பண்ணிட்டார் ஷாதுலுவை, நீ வேண்டாம் கிளம்பிடணும். ஆமாம், ஏன்னா உன்னால தான் ஜெயிச்சேன்னு அப்புறம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது வந்து டீம் காம்பினேஷன், யங்ஸ்டர் கேமு அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டார் அவர். மன்பிரீத் அவர் அமுச்சு விட்டு 10 பேர் ரிட்டைன் பண்ணாங்க, 10 பேர் ஆப்ஷனில் எடுத்தாங்க. பிளானிங்கோட தான் வந்தார் அவர். ரீட்டைனே பாருங்கள், தொக்கா எல்லாம் யங் பிளேயர்ஸாக. ரைடர் ஒரு 4 பேர் சொல்கிறேன், வினய், சிவம் பட்டாரே, விஷால் டாட்டே, ஜெயசூர்யா, 4 பேரை ரீட்டைன் பண்ணார் ரைடரில். அப்புறம் டிஃபென்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால், மணிகண்டன், நம்ம பையன் சென்னை வந்து யுவா கபடியில் பார்த்து கூட்டின்னு போனார் அவர். ஆமாம், ரைட்டு கவர். ஸோ அந்த அளவுக்கு 365 டேஸ் அவர் கபடி பற்றி நினச்சிட்டு இருக்கார். ஸோ ரீட்டைனே நல்லா பக்காவாக பண்ணி வச்சிட்டார் அவர். ஆப்ஷனில் it was easy. பிளானோட வந்து அப்படியே தட்டுறோம் தூக்குறோன்ற மாதிரி தான் வந்திருக்காங்க பிளானில். அதுக்கு முன்னாடி நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ப்ரீமியர் வாலிபால் லீக்னு ஒன்று புதுசாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. எப்படி ஐபிஎல், பிகேஎல், டிஎன்பிஎல், ஐஎஸ்எல் மாதிரி இது வந்து பிவிஎல். பிடிக்குதோ இல்லையா எனக்காக பார்த்துட்டு லைக் போடுங்க. எண்டு கார்டில் வேறு வைக்கிறேன், கமெண்ட் போட்டு விடுங்க. யாருக்காவது இந்த வீடியோ அந்த வீடியோ வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த வீடியோவில் போய் போடுங்க. அப்படியானு பார்க்குறீங்களா பார்ப்போம். ஓகே, அதில் என்னென்ன கேட்குறீங்களோ அந்த வீடியோலாம் நாங்கள் போடுவோம். இந்த வாலிபால் வீடியோவில் கமெண்ட்டில் போடுங்க. சார் பாட்னா பற்றி பேசுங்க, புனேரி பற்றி பேசுங்க, யூமும்பா பற்றி பேசுங்க, என்ன ரிக்வெஸ்ட் இருந்தாலும் அதில் போய் போடுங்க வாலிபாலில். டீக்கே, ரைட். இப்போ விஷயத்துக்கு வருவோம். ரைட், கேட்டாங்க அவர் கேசா லகா எப்படி போச்சு ஆப்ஷனு, அதை பற்றி சொல்கிறதுன்ற மாதிரி. ऑक्शन बहुत अच्छा गया है, जितना प्लानिंग करके आए थे हम 85% कंप्लीट कर पाए हैं और नए चेहरे हैं बहुत टीम में इस बार और राइडिंग ज़्यादा स्ट्रांग लग रही है डिफेंस से அப்படின்னு ஹிந்தியில் சொன்னார். இன்னும் நிறைய சொன்னார். இனிமேல் நான் ஹிந்தியை ரிப்பீட் பண்ணல, தமிழ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். சில பேர் ஹிந்தி சொல்லிட்டு தமிழில் சொல்லு அப்படின்றதுனால தான் இதுவும். ரைட், என்ன சொன்னார்னா, ரொம்ப நல்லா போச்சு ஆப்ஷனு, நாங்கள் என்ன பிளான் பண்ண வந்தோமோ அதோட ரொம்ப நல்லாவே போச்சு. கிட்டத்தட்ட 85% கம்ப்ளீட் பண்ணோம். எங்களோட பிளான் என்னவோ அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. நிறைய புது பிளேயர் வந்திருக்காங்க இப்போ எங்கள் டீமில். அண்ட் ரைடிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது டிஃபென்ஸோட. So I am very happy with the டீம்னாரு. அப்புறம் டிஃபென்ஸுக்கு புது புது பசங்க நிறையா இருக்காங்க, பழைய பசங்களோட சேர்த்து. இன்னும் பழைய பசங்களை சொல்கிறது ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால், இவங்களெல்லாம் சேர்த்து அவர் சொல்கிறாரு புதுசாகவும் நிறைய பேர் எடுத்திருக்கோம் டிஃபென்ஸில், எல்லாமே யங் பாய்ஸ், நய பச்சே அப்படின்னாரு. அதான் புது பசங்க எல்லாரும்னு.
15-20 தின் லகேங்கன்னார். அதான் 15-20 நாள் ஆகும் இதெல்லாம் காம்பினேஷன் கோஆர்டினேஷன்லாம் செட் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் அமரா ஏக் நம்பர் ஹோ ஜாயேகான்றார். ஆமாம், எங்கள் டிஃபென்ஸ் நம்பர் 1 ஆகிடும் அதுக்கப்புறம். இவ்வளோ கான்ஃபிடென்ட் அவருக்கு பிளேயர்ஸ் மேலே. ஆமாம், ப்ளஸ் தம் மேலேயே அப்படி ட்ரெயின் பண்ண முடியும் அவங்க. போன சீசன் எப்படி விளையாண்டோமோ அதே மாதிரி தான் இந்த சீசன் விளையாட போகிறோம். தமாக்கா கரைங்க டீமே அப்படின்னாரு. தமாக்கா கரைங்கன்னா பட்டாசு பாலு, எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டார்ட் தான் இந்த வாட்டி அப்படின்னாரு. கபடி இந்த வாட்டி ரொம்ப நல்லாயிருக்கும், அட்டாக்கிங் தான் விளையாடுவாங்க கபடின்னு தான் தமாக்கா கரைங்க, பட்டாசு பாலு கரைங்க, அப்படிதான். ரைட். அப்புறம் உங்கள் பிளான் தான் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நைஸாக கேட்டார். என்ன பிளான் வச்சுருக்க அப்படின்னு சொன்னார். Very clear plan. போன சீசன் 24 மேட்ச்சில் 6 மேட்ச்சு தான் தோற்றோம், 18 மேட்ச் ஜெயிச்சோம் நாங்கள். இந்த சீசனும் அதே ஐடியாவோட தான் வரோம். ட்ராஃபி டிஃபெண்ட் வேறு பண்ணணும், ட்ரை பண்ணணும். ட்ராஃபியை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். ஜோ கோஷிஷ் கர்த்தா உஸ்கா கபி ஹார் நஹி ஹோத்தா. பிரமாதமான வாக்கியம் இது. என்ன சொன்னார்னா, வாழ்க்கையில் யார் ஒருத்தர் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. முயற்சி பண்ணால் தானே வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ண வீட்டில் வந்திருந்தால் எங்கேருந்து வெற்றி கிடைக்கும்? அதான் அவர் சொல்கிறார். ட்ரை பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக, will go all out. நல்லா ட்ரை பண்ணிங்கன்னா தோல்வி வராது, வெற்றி தான் அப்படிங்கிறத அழகாக சொன்னார் அவர். அண்டு நிறைய ஹார்ட் ஒர்க் போடுவோம். எங்ககிட்ட என்ன கண்ட்ரோல் இருக்கோ, ஜோ ஹமாரா ஹாத் மே ஜோ ஹமாரா கண்ட்ரோல் மே, எங்ககிட்ட என்ன கண்ட்ரோல் இருக்கோ அதை நாங்கள் பண்ணுவோன்னு. அது என்ன எங்ககிட்ட என்ன கண்ட்ரோல் கேட்பீங்க? உதாரணத்தோடு சொல்கிறேன். இப்போ கிரிக்கெட்டில் டாஸ் போட போகிறாங்களே, பேட்டிங் எடுக்கிறேன்னு வந்ததுக்கப்புறம் என்னென்ன உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, யார் இம்பேக்ட் பிளேயரு, யார் இப்போ ஓப்பனிங், யார் எண்டு. திடீர்னு மழை பெஞ்சுதுன்னு வச்சுங்க, அது கேப்டன் கண்ட்ரோலில் இல்லை, அதுதான் அது not in our control. அந்த மாதிரி சில விஷயங்கள் not in our கண்ட்ரோல்னால் எங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னார். Very good. கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார், ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபேன்ஸுக்கு இந்த புது டீமை வச்சு நாங்கள் என்ன எதிர்பார்க்கலாம், ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்கிறேன்னு டக்குன்னு சொல்லிவிடு அப்படின்னாரு. சொன்னார், என் ஃபேன்ஸுக்கு சொல்கிறதான் இதுதான். அண்ட் ரெடி ஆகிடுங்க, are you ready? போன சீசன் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இந்த சீசனும் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப thanks. இந்த சீசன் நவீன் எக்ஸ்பிரஸ் பி ஜோடியா அப்படின்னா, நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ் வேறு ஆட் ஆகிட்டாங்க நம்ம டீமில், இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து ஸ்டேடியமுக்கு வாங்கினேன், கர்ச நிக்கலோ ஸ்டேடியம் ஆஜாவுன்ட்டார். வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்டேடியமுக்கு வாங்க, பக்கத்தில் சப்போர்ட் பண்ணுங்கள், சோஷியல் மீடியாலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறது, இத்தனை பியார் தேத்தேன், இவ்வளோ எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறது எங்களுக்கு இன்னும் நிறையா பர்ஃபார்ம் பண்ணணும், இன்னும் நிறைய எனர்ஜி எங்களுக்கு பம்ப் ஆகுது இதனால், இந்த சப்போர்ட்னால இன்னும் நல்லா விளையாடணுன்ற ஒரு ஆர்வமும் வருது. So love you all Haryana Steelers அப்படின்னு முடிச்சிட்டார். இது அவர் சொன்னார். அவர் சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன். இதில் கூட குறைச்சி நான் எதுவும் சொல்லலை, இதில் என்னோடய கருத்து எதுவும் இல்லை. அவர் சொன்னதை அப்படியே தமிழில் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவரை பற்றி, அவர் சொன்னதை பற்றி? அண்ட் உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். திரும்பவும் ரிமைண்ட் பண்ணுறேன், வாலிபாலை பற்றி எண்டு கார்டில் வைக்கிறேன், பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, புரியுதுங்களா? எனக்காக பிடிக்குதோ இல்லையோ, தெரியுதோ இல்லையோ, போய் ஒரு லைக்கு போட்டு ஏதாவது குட்டு நைஸு என்ன வேணால் பண்ணு. பட் என்ன ரிக்வஸ்ட் பண்ணாலும் அதில் போட்டுருங்க. ரைட், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.